மாதிரி வரும். பைக் மாடல் தான் உள்ளுக்கு.
பைக் மாடல் தான்.
ஓ வெளி
இது என்ன மாதிரி கொடுக்குறீங்களா?
இதில் மொத்த வெளியுமே 6 லட்சம்.
இதே டெலிவரி செய்வாங்க, டெலிவரி அதுக்குள்ள செய்கிறவங்களுக்கு ஓ அதுக்கு வந்து லேஸ் நல்லா இருக்கும்.
இது அது இது அங்கிட்டு போகிறவங்களுக்கு சின்ன கையில் சின்ன முதலீடு வச்சு செய்கிறவங்களுக்கு இது உட்காந்தது.
சரி வந்து அது 6 லட்ச ரூபாயா?
மொத்த வெளியே 6 லட்சம் தான். ஓ மருட்டி 2003ஆம் ஆண்டு.
ம் அந்த மாடலாம்.
ஓ 3ஆம் ஆண்டு. பார்த்துக்கு இன்டீரியர் உள் வளர்த்தான பாருங்க. இது ஆரம்ப விலையே 14,50,000 தான்.
ஆ
இது லோடர்னு சொல்றது.
ஓ
உங்களுக்கு அது யாரும் இருப்பாங்க, மணல் சல்லி மணல் எல்லாம் அள்ளுறதுக்கு மாதிரி தேவைப்படுற இதாக இருக்குது.
அள்ளுறதுக்கு அப்படியோ? ம்
இது ஆரம்ப விலையே 15 லட்சம். விலைகள் கொஞ்சம் பேசி தீர்மானிக்கலாம்.
15 நல்ல கண்டிஷனாக இருக்கா?
எல்லாமே நல்லா ஒர்க்கிங் கண்டிஷன் தான்.
ம் எல்லாம் மாத்திரம். இது என்ன
இது உங்களுக்கு அப்படியே தரலன்னா 11 லட்சம் தான் மொத்தம் ஆரம்ப விலையே. இதுக்கு வெளி வேலைகள் கொஞ்சம் இருக்குது.
10 லட்சம் ஆள் வேலை இருக்கேனே, வெளி வேலை கொஞ்சம் இருக்கு.
இன்ஜின் வேலை நல்லா இருக்குது.
இஞ்சி வேலை இல்லையா?
ஓ ஏசி எல்லாம் ஒர்க்கிங் கண்டிஷன் தான். இதில் ஆரம்ப விலை 16 லட்சம். இது டயாட்சு, இதுவும் ஜப்பான் நாட்டை சேர்ந்தது. செரட்னு சொல்கிற கார்.
ம்
19- நம்பர் இலக்கத்தை கொண்டது. இதில் ஆரம்ப விலை 19 லட்சம்.
ம்
ஏசி ஹைலக்ஸ் விகோன்னு சொல்கிற வெஹிக்கிள், 4 வீல் டிரைவை கொண்டது. இன்ஜின் இந்த 3L engine வரும்.
நல்லா இதாக இருக்கு. சார் விலை என்ன மாதிரி?
இதில் விலை வந்து 1,12,00,000 வரும்.
1 லட்சம் பேசி திருப்பாங்களா?
இந்த கொஞ்சம் பேசி தீர்மானிக்கக்கூடியது.
ஹாய் மக்களே, நான் உங்கள் பௌசர் பாய். இப்போ நான் இலங்கை யாழ்ப்பாணத்தில் இருபால சந்தையில் அமைந்திருக்கு இரண்டாம் தர வாகன விற்பனை நிலையத்துக்கு பார்த்தீங்கன்னா அது எஸ்எஸ் கார்சேலுக்கு வந்திருக்கேன். நிறைய பேர் யூடியூப் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க முதல்ல யூடியூப் சேனலுக்கு.
என் அன்பு உள்ளங்களே, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் இந்த வீடியோ நோட்டீஸ் பார்க்கலாம்.
இவங்களும் எக்கச்சக்கமான வாகனங்கள் இருக்குது, அதுவும் மலிவான விலை. இவங்களும் நீங்கள் வந்துட்டு இங்கே வந்து எல்லா வகை வாகனம், கார் வகைகள், ஆட்டோக்கள், பைக்குகள், வேன்கள், இப்படி ஏகப்பட்ட எல்லா விதமான வாகனங்களும் இவங்களோட மலிவான விலை பெற்று கூட வாகனம் இருந்தால் வாகனத்தை வாகனம் மாற்றிக்கொள்ளலாம். அதில் நீங்கள் வாகனம் விற்பதாக இருந்தால் அதையும் கூட இவங்களும் அதை வேண்டிக் கொள்வாங்க. அதில் உங்களுக்கு வாகனம் தேவை, அதையும் நீங்கள் இங்கே வேண்டிக் கொள்ளலாம். இப்படிப்பட்ட இவங்களோட சலுகைகள் இருக்கிறது. உங்களுக்கு தேவையான வாகனத்தை இங்கே வந்து பண்ணி பெற்றுக்கொள்ளலாம். என்ன செய்வாங்க, நிறைய வாகனம் எல்லா வாகனங்களும் மலிவான விலை இருக்கிறது. நேர்கள் உங்களுக்கு வாகனத்துக்கு தேவையாக இருந்தால் அனைத்து இங்கே வந்து இருபால சந்தி எஸ்எஸ் கார்சலுக்கு வந்தீங்க அனைத்து விதமான வாகனத்தையும் பெற்றுக்கொள்ளலாம். வாங்க நேர்களை இங்கே உள்ளே போய் ஓனரோட என்ன விலையை குறிக்கிற அனைத்தையும் இந்த முழுமையாக கேட்டு.
என்ன இருக்குன்னா உங்களுக்கு எல்லாத்தையும் தெரிஞ்சுப்போம். சார் வணக்கம் சார்.
ஆமாங்க, காலை வணக்கம். BHAI ERAVUR வாங்க.
எஸ் சார்.
BHAI ERAVUR எனக்கு சரியான விருப்பம்.
ஓ ஆ சார், கொஞ்சம் நாளைக்கு இப்போ வந்திருக்கும்.
நாளைக்கு போகிறேனுங்கய்யா.
முதல்ல வந்து நேற்க ஏற்கனவே 2 வீடு எடுத்துருக்கேன் உங்களுக்கு வந்து.
ஆமாங்க,
இப்போ இந்த 3ஆவது வீடாக தான் இருக்கிறேன் சார். இங்கே என்ன மாதிரி சார், என்ன மாதிரி இந்த காரெல்லாம் போய் என்ன கிழக்கு மாவட்டம் நிறைய பேர் இங்கே.
போல் நான் கொடுக்குற ஆதரவு வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக. முக்கியமாக வந்து கிழக்கு மாகாணத்தில் வந்து எனக்கு நிறைய கஸ்டமர்ஸ் இருக்கிறீங்க. அது யாருனாலும் என்னால் இல்லைங்க, நம்மளால் ஒன்றும் இல்லைங்க.
ஆ சார்.
உங்களை மாதிரி யூடியூபர்ஸ்னால தான் அவ்வளோ ஃபேமஸ் ஆகிருக்கும்.
ஆ சார்.
எஸ்எஸ் கார் சேல் வர்றதுக்கு முதல் கண் எங்களுடைய பாய் ஏராவூருக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக்கு கீக்க போடுங்க.
ஓ
ஸோ வந்து உட்காருங்க தமிழ் 11ஆம் மாதம் 2025.
சரி சரி சார்.
இப்போ நமக்கெல்லாம் வந்து ஒரு கேள்வி இருக்கும், ஆஃப்டர் பட்ஜெட் என்ன நடக்கும் அப்படின்றது என்னுடைய பார்வையாளர்கள் இருக்கும்.
ஓ ம்
அதே மாதிரி அந்த கேள்வி எனக்குட்டே இருக்குது.
ஓ
ஸோ என்னுடைய பார்வையாளர்களே, இந்த வீடியோஸ் கொஞ்சம் கொஞ்சம் லாங்காக இருக்கும், கொஞ்சம் அறுப்பே மன்னிச்சுக்கோங்க. உண்மையிலே நாங்கள் தெரியணும் இன்றைக்கி இம்போர்ட் என்ன நடந்திருக்குது. இம்போர்ட்டில் வந்து இல்லை நாங்கள் விலை குறைச்சிருக்கா குறையிலன்னு. உண்மையான விஷயம் என்ன, நாங்கள் வந்து இம்போர்ட் பண்ணும்போது முன்ன வந்து ஒரு செல், அதாவது இண்டிவிஜுவல் இம்போர்ட்டர்ஸ் இருக்காங்க. ஒரு 2 பேர் ஜப்பானில் இருப்பாங்க, 2-3 வண்டி போடுவாங்க, இல்லாட்டி தொகையாக செய்யக்கூடிய வியாபாரம் இருந்துச்சு.
ஓ ஓ ஓ
அப்போ அவங்களுக்கெல்லாம் முன்ன வந்து நாங்கள் வந்து எங்களுக்கு வந்து தெளிவடையணும். இன்றைக்கி வந்து நார்மல் இங்கே இருக்க வாகனங்கள்லாம் வந்து இது ஒரு சந்தோஷமான விஷயம். இதெல்லாம் வந்து இந்த கேம்பிளிங், அதாவது வந்து ஏறும் இறங்காதுங்க, நார்மலாக ஸ்டேபிளாக போகிற காரணம் கொஞ்சம் நமக்கு வந்து வாகனத்தை பற்றி லைட்டாக தெரியுங்க.
ஓ ஓ சரிங்க சார்.
அதனால் அந்த மாதிரி வாகனங்கள் தான் இருக்குது. ஸோ BHAI ERAVUR அந்த வாகனத்தை பற்றி ஃபுல்லாக விலாவரியாக காட்டுவார், மகன் அதை பற்றி சொல்லுவார்.
சரி சார்.
ஸோ மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கின்ற வரை எல்லோருக்கும் முதல் கண் வணக்கத்தை கூறிக்கொண்டு எஸ்எஸ்கா சேல் ஜப்னா.
சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
என்ன மாதிரி இந்த கார் சேலை என்ன மாதிரி கொடுக்குறீங்க, என்ன மாதிரி போகுது?
கட்டாயம் இன்னைக்கு கொஞ்சம் வானம் குறவாக தரக்கையில் வானம் கொஞ்சம் கொடுத்தாச்சு.
ஆ கொடுத்தாச்சா?
நெக்ஸ்ட் வீக் தான் வானம் வர நிற்கிது.
ஆ இப்போ இப்போ இருக்கிற வாகனம் என்ன மாதிரி வசதிக்கு?
இப்போதைக்கு நிற்கிது. நிசான் ஒன்றைக்கு இதுவும் அட்வான்ஸ் பண்ணிட்டான், இப்போ தான் அட்வான்ஸ் பண்ணிட்டு போனவங்க.
ஆ ஆ
அடுத்ததாக ஒரு விட்ஸ் ஒன்று நிற்கிது.
சார்.
அது ஜப்பான் நாட்டை சேர்ந்தது.
ஆ
கட்டாயம் அது வந்து 2010ஆம் ஆண்டு வந்தது.
அந்த மாடலாம்
இன்டீரியர் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவளுக்கு
பின் பழம் உள்வளம் எப்படி இருந்தாலும் நல்லா உள்வளம் நல்லா இருக்கு. இது என்ன மாதிரி சார்?
இதில் ஆரம்ப விலை வந்து 63 சொல்கிறது.
ஆ
விலைகள் ஆஃப்டர் இன்ஸ்பெக்ஷன் வாகனத்தை பார்த்து பிறகு கொஞ்சம் விலைகள் பேசி தீர்மானிக்கக்கூடியதான்.
ஆ
வாகனம் வந்து குவாலிட்டியாக இருந்தாலும் சரி, இது வந்து முன்ன யூஸ் பண்ண ஒன்று சொந்த நல்லா இப்போ வச்சுருக்காங்க.
ம்
பெஸ்ட் கண்டிஷனில் நிற்கிது. நான் வளமே சொல்ல மெக்கானிக் கொண்டு வந்து பாருங்கள், ஓடி பாருங்கள், விலைகள் எல்லாம் பிடிச்சிருந்தால் அடுத்த வாட்டிய நடவடிக்கையும் பேச முடியும். இது வந்து இந்திய நாட்டை சேர்ந்த சுசுகி மருட்டி 2003ஆம் ஆண்டு.
சார் ஆ அந்த மாடலாம்.
ஓ 3ஆம் ஆண்டு. பார்த்துக்கு இன்டீரியர் உள் வளர்த்தன பாருங்க. இது ஆரம்ப விலையே 14,50,000 தான்.
ஆ இந்தியன் என்ன இந்தியன்
இந்தியன் வாகனம்.
ஆனால் இது வேலைக்காக சின்ன வேலை கொஞ்சம் இருக்காங்கண்ணே.
விளையாட சின்ன சின்ன வெளி வேலைகள் இருக்குது.
இந்தியன்
இன்டீரியர் ஒர்க்ஸ் அப்படின்னு சொன்னால் இன்ஜின்ல பிரச்சனை எதுவும் இல்லை.
இஞ்சி வாங்க
வெளி வேலைகள் கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன டச்சப் பண்ண வேண்டியிருக்கு.
Tyre one
Tyre condition okay.
Okay.
By the way tyre பின்வளங்கள் கொஞ்சம் காணாது.
இது நிசான் FB14ன்னு சொல்கிற வெஹிக்கிள். இது
ஆ
petrol vehicle, auto gear.
போட்டுக்கிறோம். டயர் நல்லா இருக்கு. டயர்லாம்
Auto gear வரும். உள்வளத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இன்டீரியர்லாம் நல்லாவே இருக்குது. அடுத்தபடி நான் மெயினாக ஒன்று சொல்லணும், ஏன் இப்போ எல்லாம் யோசிப்பாங்க, ஏன் இப்படி இதை கொடுத்து ஏன் ஜப்பான் வெஹிக்கிள்? சில வந்து ஜப்பான் வெஹிக்கிளை விரும்புகிறவங்க இருப்பாங்க, சில வந்து இந்தியன் வெஹிக்கிள் விரும்புகிறவங்க இருப்பாங்க. பை the way Indian ஜப்பானுக்கு கம்பேர் பண்ணும்போது ஜப்பானுக்கு என்றைக்குமே ஒரு நிலையான ஒரு இது இருக்கும், மார்க்கெட் ப்ரைஸ் என்னைக்கு இருக்கும்.
மார்க்கெட் இருக்கும்.
அது என்ன கம்ஃபர்ட் வைஸ் பார்த்தாலும் ஜப்பான் ஓடும் போது வெளியே இருக்க குலுக்கங்கள் அதை பற்றி பெருசாக விளங்காது அப்படின்னு சொன்னால் கம்ஃபர்டபுளாக இருக்கும்.
சார் இதை பாய்
இது சுசுகி அல்டோன்னு சொல்கிறது, 2016 மாடல்.
இதில் இல்லை விலை எப்படி சார்? விலை இதில் விலை
விழால இதில் விலை வந்து 42 சொல்கிறது, கொஞ்சம் பேசி தீர்மானிக்கக்கூடியது தான்.
சரிம்மா. உள்வளம் நல்லா இருக்கு. உள்வளம் நல்லா இருக்கு.
ப்ரைஸ் பேசுனீங்க. நான் கிளிப்.
சார் இது
இது ஆல்டோ, சுசுகி ஆல்டோன்னு சொல்கிற இந்தியன் நாட்டை சேர்ந்தது.
ஆ ஓகே சார்.
800 சிசி வரும், 800 சிசி, 2016.
ஆ
இதில் ஆரம்ப விலை 42 லட்சம்.
ம்
பிள்ளைகள் பேசி தீர்மானிக்கக்கூடியதான். லீசிங் 28 லட்சம் மட்டும் எடுக்க முடியும்.
போடலாம்.
டாடா இண்டிகோன்னு சொல்கிறது, டாடா இதை சேர்ந்து இந்தியன், 1250 அப்புறம் 1300 சிசி மாதிரி வரும்.
நல்லா
பெட்ரோல் சாதாரணமாக 16, ஒரு லிட்டருக்கு 16 வேலை செய்யக்கூடிய கார்.
உள்வளங்கள் எப்படி?
பாருங்க, இன்டீரியர் நல்லா இருக்கு. உங்களுக்கு ஒரு ரிவர்ஸ் கேம் அதெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணிருக்கு, ஆண்ட்ராய்டு.
உள்வளம் நல்லா இருக்கு. உள்வளம் நல்லா இருக்கு. நல்லா கண்டிஷனாக இருக்குது உள்வளம்.
இது டயாட்சு, இதுவும் ஜப்பான் நாட்டை சேர்ந்தது. செரட்னு சொல்கிற கார்,
ஆ
19- நம்பர் இலக்கத்தை கொண்டது. இதில் ஆரம்ப விலை 19 லட்சம்.
ஆ
ஏசி பவர் ஸ்டியரிங் வரும், பவர் மிரர் வரும்.
ஆ டயர்லாம்
டயர் வளங்கள்லாம் நார்மலி நல்லாவே இருக்குது.
நல்ல உள்வளம் நல்லா இருக்குது. உள்வளமும் நல்லா தான் இருக்குது. சீட்டெல்லாம் வந்து நல்லா கம்ஃபர்டபுளாக நல்லா இருக்குது.
நிசான் மார்ச் ஜப்பான் நாட்டை சேர்ந்தது. 16 டேஷ் நம்பரை கொண்டது. ஏசி எல்லாம் ஒர்க்கிங் கண்டிஷன் தான். இதில் ஆரம்ப விலை 16 லட்சம், 16.
ஓ.
விலைகள் கொஞ்சம் பேசி தீர்மானிக்கக்கூடியது தான்.
உள் வளம்லாம் என்ன மாதிரி சார்?
உள் இன்டீரியர் வந்து ஓகே, சீட் வளங்கள் கொஞ்சம் சீட் கவர் போட்டுக்கொண்டா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ஆ, கொஞ்சம் போடணும், சீட்டு கொஞ்சம் போடணும். 16 36 40 dash number.
Hilux விகோன்னு சொல்கிற வெஹிக்கிள், 4 வீல் டிரைவை கொண்டது. இன்ஜின் வந்து 3L engine வரும்.
நல்லா இதாக கண்டிஷன் இருக்குண்ணே. டயர்லாம் அந்த மாதிரி இருக்குது.
வண்டி நல்லா நீட்டாகவே நிற்கிது.
நீட்டாக இருக்குது. எந்த வேலையும் தேவை எல்லாம் ஃபுல் நீட்டாக இருக்குது. எந்த வேலையும் இல்லாமல் இல்லை, ஃபுல்லாக நீட்டாக நல்லா கண்டிஷனாக இருக்குது. நமக்கு என்ன நீங்கள் கொஞ்சம் வந்து நல்லா நீட்டாக இருக்குது. டயர் வேணும்னா டயர் வேணா புதுசாக தான் டயர்லாம். இப்போ சார் விலை என்ன மாதிரி?
இதில் விலை வந்து 1,12,00,000 வரும்.
1 லட்சம்.
விலைகள் கொஞ்சம் பேசி தீர்மானிக்கக்கூடியது.
பேசி திருப்பிக்கலாம்.
டொயோட்டா டவுன் எஸ் CR27 சொல்கிற மாடல், ஆட்டோ கியர்.
டயர் வேணா நல்லா கண்டிஷன் டயர்லாம்.
வெஹிக்கிள் வளங்கள் வெளி வளங்களும் சரி உள் வளங்களும் சரி ஓகே, நல்லா இருக்குது.
உள்வனத்தை பார்ப்போம். உள்வன கண்டிஷனாக இருக்குது. சீட்லாம் வந்து நல்லா இதில் இருக்குது. ஒரு 6 பேர் 10 பேர் மேலே போகிற அளவுக்கு தான் இந்த இது இருக்குது. 10 பேர் போகிற அளவுக்கு நல்லா கண்டிஷனாக இருக்குது. இப்போ சார் இதில் விலை என்ன மாதிரி இப்போ சார்?
இதில் விலை ஆரம்ப விலை 49 லட்சம் சொல்கிறது.
49.
விலைகள் கொஞ்சம் பேசி தீர்மானிக்கக்கூடியது தான்.
பேசி தீர்மானிக்கலாம்.
மஹிந்திரா மேக்ஸிமம் கொஞ்சம் வெளி வேலைகள் இருக்குது.
ம் வேலை வேலைங்க. டயர்லாம் கொஞ்சம் மாற்றணும், டயர்லாம் கொஞ்சம் மோசமாக இருக்குண்ணே.
ஓ, ஆனால் டயர் கொஞ்சம் காணாது தான்.
எல்லாம் மாற்றணும். இது என்ன
இது உங்களுக்கு அப்படியே தரலன்னா 11 லட்சம் தான் மொத்தம் ஆரம்ப விலையே. இதுக்கு வெளி வேலைகள் கொஞ்சம் இருக்குது.
11 லட்சம் வேலை இருக்கேண்ணே. வெளி வேலை கொஞ்சம் இருக்கு.
இன்ஜின் வேலை நல்லா இருக்குது.
இஞ்சி வேலை இல்லையா?
ஓ, ட்ரை சைக்கிள் த்ரீ வீல் அப்படின்னு சொன்னால் உள்ளுக்கு பைக் மாதிரி வரும். பைக் மாடல் தான் உள்ளுக்கு.
பைக்கு மாடல் தான்.
ஓ, வெளி
இது என்ன மாதிரி கொடுக்குறீங்களா?
இதில் மொத்த வெளியுமே 6 லட்சம்.
இதே டெலிவரி செய்வாங்க, டெலிவரி அது செய்கிறவங்களுக்கு.
இது அது இது அங்கிட்டு போகிறவங்களுக்கு சின்ன கையில் சின்ன முதலீடு வச்சு செய்கிறவங்களுக்கு இது உட்காந்தது.
ஓ, அது வந்து லேசு நல்லா வேலை இருக்கும். சரி, வந்து 6 லட்சம் ரூபாயா?
மொத்த வெளியே 6 லட்சம் தான். ஓ,
அல்ல இங்கே நல்லமா
இன்ஜின் நல்லா இருக்குது. பைக் இன்ஜின் தான் வரும்.
வேலையே ஒன்றும் இல்லை.
சின்ன சின்ன வெளி வேலைகள் இருக்கலாம்.
வெளி வேலை கொஞ்சம் இருக்கேண்ணே.
ம்,
சீட்டு வால் சீட்டு கொஞ்சம் வேலை வந்து அது குடிக்க வச்சுருக்கீங்க.
பைக் ஒன்று, பெட்ரோல் பைக் ஒன்று தான் கொடுக்கத்தான் இருக்குது. அப்படி
சொல்லுங்கம்மா, இதுங்கம்மா சார்.
இது லோடர்னு சொல்கிறது.
ஓ,
உங்களுக்கு அது யாரும் இருப்பாங்க, மணல் சல்லி மணல்லாம் அள்ளுறதுக்கு தேவைப்படும் இதாக இருக்குது.
அள்ளுறதுக்கு அப்படியோ? ம்
இது ஆரம்ப விலையே 15 லட்சம். விலைகள் கொஞ்சம் பேசி தீர்மானிக்கலாம்.
15 நல்ல கண்டிஷனாக இருக்கா?
எல்லாமே நல்லா ஒர்க்கிங் கண்டிஷன் தான்.
ம்.